இப்போ நீங்கள் பார்க்குறது நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் இருக்கிற ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. அது போகிறதுக்கான இடம் இங்கே வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. பெரியவங்களுக்கு 30 ரூபாய், சின்னவங்களுக்கு 20 ரூபாய். காலையில் 6 மணிலேருந்து மாலை 3 மணி வரைக்கும் அனுமதி. 1196 படிக்கட்டுகள், கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரம் நீங்கள் நடக்கணும். அந்த பயணத்துக்கு தான் இப்போ நான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். வாங்க போகலாம். உங்களுக்காக நான் என் சொந்த ஊரான ஆத்தூருக்கு போயிருந்தேன். அப்போ தான் நாங்கள் இந்த டூரை பிளான் பண்ணோம். ஆத்தூர்லேருந்து தனியாக வேன் வச்சுக்கிட்டு என்னோடய ஃபேமிலி, என் அண்ணன் ஃபேமிலி, என் நண்பரோட ஃபேமிலி, 3 ஃபேமிலியும் இங்கே நாங்கள் வந்தோம். சேலத்துலேருந்தும் கொல்லிமலைக்கு வரலாம், ராசிபுரத்துலேருந்தும் கொல்லிமலைக்கு வரலாம், ஆத்தூர்லேருந்தும் கொல்லிமலைக்கு வரலாம். இது ஒரு அற்புதமான ஒரு சுற்றுலாவாக எங்களுக்கு அமைஞ்சுது. வாங்க எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போம். இப்போது ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போக போகிறோம். 1196 படிக்கட்டுகள் போட்டிருக்காங்க. 1 கிலோமீட்டர் அளவுக்கு நம்ம நடக்க வேண்டியிருக்கு.
நாம் அங்கே தான் போய்கிட்டு இருக்கிறோம். பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. நான் முன்னமே ஒரு தடவை இங்கே வந்தேன். வந்தப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அது கொரோனா காலம்ங்கிறதுனால இங்கே வந்து எங்களை அனுமதிக்கலை. அதனால் வெளியே அங்கே பார்த்துட்டு போயிட்டோம். ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிங்கிறது கிட்டத்தட்ட 800 அடிகளுக்கு மேலே அந்த உயரத்துலேருந்து இந்த அருவி கொட்டும். அதை பார்க்குறது தான் நம்ம போயிட்டுருக்கோம். மக்கள் கூட்டம் நிறைய இருக்குது. பொங்கல் காலம் அப்படிங்கிறதுனால நிறைய சுற்றுலா பயணிகள் இங்கே வந்த வண்ணம் இருக்கிறாங்க. போயிட்டே இருக்கிறோம். அங்கே போய் நெருக்கமான நேரத்தில் நம்ம கேமரா ஆன் பண்ணிக்குவோம். பார்க்கவே அதல பாதாளம் போல் ஒரு தெரியுது பார்த்தீங்களா? இது நம்ம செங்குத்தான படிகள் தான் இங்கே இருக்குது. நம்ம அது வழியாக தான் இறங்கி ஆகணும். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப செங்குத்தாக இருக்குது. அங்கே பார்க்குறோம் எப்படி இறங்குறாங்க பாருங்கள். இப்படி
ஏய் முகுந்தா மெதுவா, ஏய் இது மாதிரி படிக்கட்டு இதா இருக்கும்.
இவ்வளோ செங்குத்தான படிகளில் இறங்கி தான் நம்ம அந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போக போகிறோம். எல்லாரும் மேலே ஏறும்போது மூச்சு வாங்க ஏறுறாங்க. அநேகமாக நாங்களும் ஏறும்போது அப்படி தான் இருப்போம். பட் அதெல்லாம் நான் திரும்பி காட்ட மாட்டேன். Will go. So கிட்டத்தட்ட ஒரு 200 படிகளுக்கு மேலே இருக்கும். இறங்கி வந்துட்டோம். இங்கே வந்தால் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. கம் பாருங்க, இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இவர் பேர் என்ன? ஓரியோலாம் வந்திருக்குது. வல்வில் ஓரி ஆண்ட கொல்லிமலை, அதனால் ஓரியோ கூப்பிட்டு வந்திருக்காங்க. பாருங்க, அந்த வியூ பாயிண்ட்ல எப்படி இருக்கு பாருங்க.
படி தெரியல, என்ன வளைஞ்சு வளைஞ்சு போதா? அருவி எங்க?
அப்படியே அந்த வியூ பாயிண்ட்லேருந்து அப்படியே கீழே இறங்குறோம். பயங்கரமான ஒரு செங்குத்தான இதுதான். இந்த கொண்டை ஊசி வளைவுகள்லாம் கூட அந்த படியிலுமே வச்சுருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு அருவியோட இரைச்சல் சத்தம் மெலிதா என் காதில் கேட்குது. இன்னும் நம்ம இறங்கணும். பாருங்களேன், இந்த கொண்டை ஊசி வளைவுகள் சொன்னாலே அங்கே பாருங்கள், அந்த மாதிரி இருக்குது.
நம்ம போகணும், போகலாம். ஒரு அழகான பாறையில் கற்றாழை மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. இங்கே இடையில நிறைய படிகள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். ஆகாய கங்கை, அதை பார்க்கத்தான் இவ்வளவும்.
சவுண்ட் கேக்குதா?
அங்கே இன்னும் அங்கே வேறு போக வேண்டியிருக்கு. அவங்க மக்கள் அங்கெல்லாம் போகிறாங்க. இதுக்கு ஏன் ஆகாய கங்கை அப்படின்னு பேருன்னா, சிவனோட தலையில் இருந்து அழகாக அந்த கங்கை ஊற்றுற மாதிரியான ஒரு 800 அடிகளுக்கு மேலே இருக்கிற அந்த நீர்வீழ்ச்சி, அது பார்க்குறப்போ கங்கை போல் தெரியும். அதனால் இந்த நீர்வீழ்ச்சிக்கு ஆகாய கங்கை அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா அரப்பளீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது, சிவன் கோயில். ஸோ அதனாலேயுமே இந்த அருவிக்கு ஆகாய கங்கை அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. இன்னும் போக வேண்டியிருக்கு, பாருங்கள், போகலாம். இதில் ரொம்ப செங்குத்தான படின்னா இது இதை தான் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாருமே ரொம்ப தடுமாறுறாங்க. ஆனால் ரொம்ப கவனமாக போகணும். பாருங்கள், ஒரு குட்டி வாண்டு, அவங்கெல்லாம் இங்கே குளிச்சுட்டு மேலே ஏறுறாங்க. பாருங்க, வரும்போது வீடியோ எடுக்கணுங்கிறாங்க. நான் தான் முன்னமே சொல்லிட்டேனே, இறங்குறது வேணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கலாம், ஏறுறது ரொம்ப சிரமம் தான். ஏன்னா இவ்வளோ செங்குத்தான படிகளில் ஏறணுங்கிறது ரொம்ப சிரமம் தான். ஆனாலும் இந்த ஒரு அனுபவம் வந்து கிடைக்காது நமக்கு, ஒரு முறை தான். ஒவ்வொரு தடவையும் நம்ம வர முடியாது இல்லையா ஆகாய கங்கைக்கு. இன்னும் செங்குத்தான படிகள் போயிட்டே இருக்கிறோம்.
அவங்க ரெண்டு பொம்பளைங்க உக்காந்துருந்தாங்க.
எனக்கு அருவியோட சத்தம் இப்போ கொஞ்சம் நல்லா கேட்குது. இன்னும் போக வேண்டிய தூரம் இருக்குது, பார்ப்போம். அந்த செங்குத்துன்னு சொல்கிறது எப்படி வராங்க பாருங்க மக்கள். அப்படியே இங்கே வந்து அப்படியே திரும்பி வராங்க, அப்படியே போகிறோம். பாடி இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் இருக்குது.
நான் இருக்கேன், நான் தூக்கிட்டு போறேன் மாப்பிள்ள.
ஓ, அங்கே தூரத்தில் எனக்கு அருவி தெரியுது. தூரத்தில் பார்க்குறப்ப எனக்கு அருவி தெரியுது. ரொம்ப அற்புதமாக ஒரு காட்சி நமக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஓ, இங்கேருந்து பார்க்கும்போதே நமக்கு அந்த ஒரு அருவியோட காட்சி தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஃபோக்கஸ் பண்ணுறேன். நம்ம தான் கீழே போகணும், அங்கே தான் போக போகிறோம். கீழே இன்னும் ஸ்லோப்பான இடம் போகுது. இறங்க அருவியோட சத்தம் ரொம்ப நல்லா கேட்குது. இறங்கி போக வேண்டியதான், போயிட்டே இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 1400 படிகள் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? ஏறும்போது தான் ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப செங்குத்தாக இருக்குது படிகள். மக்கள் போகும்போதெல்லாம் இங்கே ரொம்ப ஆர்வமாக போகிறாங்க. ஏறுறதா ரொம்ப சிரமம்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம். அருவியின் ஓசை ரொம்ப அழகாக இருக்குது கேட்க. உங்களுக்கு இந்த அருவி சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். வா, அங்கே நான் என்ன க்ளோஸில் காட்டுறேன் பாருங்க. கொட்டுற அந்த அருவி கொட்டுற அழகை பாருங்கள். கொட்டுது. நம்ம நாங்கள் போகணும், போகலாம். இன்னும் போய்கிட்டே இருக்கு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் இங்கே படிகள் இதோட நின்றுடுது. இப்போ நம்ம அருவிக்கிட்ட தான் போகணும். இதோட படி முடியுது இந்த இடத்துல. இதுக்கப்புறம் நம்ம அருவிக்கிட்ட தான் போக போகிறோம். கொஞ்சம் பாதைகள்லாம் கொஞ்சம் கரடுமுரடாக இருந்தாலும் நம்ம பார்த்து தான் போகணும். அங்கே போனால் எனக்கு அந்த ட்ரிசிலிங் தெரியுது. ரொம்ப அந்த மழை சாரல் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இந்த அருவியோட சாரல். எங்கள் பசங்க, என் ஃப்ரெண்டோட பசங்க எல்லாம் ஃபேமிலியோடு தான் வந்தோம். போகலாம்.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதை ரொம்ப கரடுமுரடாக தான் இருக்குது. கவனமாக தான் நம்ம போகணும். உங்கள் பாதுகாப்பு, அதுக்கு நீங்கள் தான் உத்தரவாதம். பார்த்து தான் வரணும். அந்த அருவியோட சாரல் வந்து அழகாக என் முகத்தில் படுது. குட்டி குட்டி நீர்த்துளியாக படுது. குளிர் காற்று மாதிரி வீசுது. என்ன ஒரு பிரம்மாண்டங்கிறத பாருங்க, நான் காட்டுறேன். வாவ், இதுதாங்க ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. இதுக்கு தான் இவ்வளோ சிரமப்பட்டு வந்தது. பாருங்க, காட்டுறேன். வாவ், அற்புதமாக இருக்குல்ல? பக்கத்தில் போய் பார்ப்போம். அப்படியே மேலே ஏறியாச்சு. அப்படியே இங்கே உள்ளே வந்தோம்னா என் மேலே அப்படியே அந்த நீரோட சாரல் ரொம்ப அழகாக தெரிக்குது. கேமராலையும் தெரிக்கும்னு நினைக்கிறேன். வழுக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். பாருங்க, அந்த கங்கை ஒரு பிரம்மாண்டம், பிரம்மாண்டம். ஆஹா ஆஹா, ஓ வா. அங்கே மக்கள்லாம் குளிக்கிறாங்க. அதை பாருங்க, அங்கே இந்த இடத்துல குளிக்கிறாங்க. எனக்கு சாரல் உங்களுக்கு சரியாக தெரியாமல் கூட இருக்கலாம். பாருங்க, I'm sorry. இங்கே தான் நம்ம வந்திருக்கோம், ஆகாய கங்கை. அப்படியே இந்த அருவியில் அப்படி பார்த்தோன்னா அங்கே அந்த உடை மாற்றுவதற்காக இடம் கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த தண்ணி அப்படி ட்ரிசிலிங்காக போகுது. என் கண்ணுக்கு தெரியுது, ஆனால் கேமராவில் தெரியுமான்னு எனக்கு தெரியல. பட் what ever, மக்கள் கூட்டம் நிறைய இருக்கு. நான் முன்னமே சொன்ன மாதிரி இப்போ ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி வந்திருக்கேன். என் ஃபேஸ்லாம் பாருங்க ரொம்ப ட்ரிசிலிங்காக இருக்கும். பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு. அங்கே தான் நான் வந்திருக்கேன். நான் மட்டும் இல்லை, என் குடும்பமே வந்திருக்கோம். எங்கள் ஃபேமிலி, என் ஃபேமிலி, எங்கள் அண்ணா ஃபேமிலி, என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே வந்திருக்கோம். அவ குளிக்க போகிறோம். ஓகே, நான் சொன்னேன் இல்லையா, என்னோட ஃபேமிலியோட நான் வந்திருக்கேன்னு. எங்கள் அண்ணன் ஃபேமிலி, நண்பன், என் நண்பனோட ஃபேமிலி, இது என்னோட ஃபேமிலி, என் நண்பனோட வாண்டுங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே தான் இங்கே வந்திருக்கோம். எங்கள் அண்ணன் ஃபேமிலி, என் நண்பன் ஃபேமிலி, அப்புறம் என்னோட ஃபேமிலி, நாங்கள் எல்லாருமே இருக்கோம்.
அப்படியே திரும்பினோன்னா ஃபால்ஸு பெருசாக கிட்டத்தட்ட ஒரு 400 அடி இருக்கலாம் அல்லது 300 அடி இருக்கலாம். ஆனால் 1000 அடி ஆழத்துக்கு நாங்கள் இறங்கணும், அது உண்மை. பிரமாதமாக இருக்குது, குளிக்க போகிறோம்.
ஓகே, நாங்கள் இப்போ அந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு வந்தாச்சு, குளிச்சாச்சு, ரொம்ப என்ஜாய் பண்ணோம். 1400 படிகள், ரொம்ப 1000 அடி கீழே தான் இறங்கியிருக்கோம். நாங்கள் மேலேருந்து கீழே இறங்கி இங்கே வந்திருக்கோம். இதோட ஹைட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 500 அடி இருக்கலாம் அல்லது 400 அடி இருக்கலாம், சரியாக எனக்கு தெரியல. ரொம்ப அற்புதமான ஒரு நீர்வீழ்ச்சி இது ஆகாய கங்கை. ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே உள்ள நம்ம போகணும்னா அங்கே கயிறு இருக்குது, இல்லை அந்த இடத்துல கயிறு இருக்குது, கயிறை பிடிச்சி தான் நம்ம மேலே போகணும். அந்த இடத்துல சேஃப்டிலாம் போட்டிருக்காங்க, அங்கே ஜூம் பண்ணி காட்டுங்க. அந்த கம்பியெல்லாம் பிடிச்சி தான் நம்ம வந்து குளிக்கிறோம்.
காலையில் 6 மணிலேருந்து
ரொம்ப நல்லா இருந்தது. என்ன ஒரு அற்புதமான அனுபவம். கொல்லிமலைக்கு வந்தீங்கன்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு வாங்க. மதியம் 3 மணி வரைக்கும் தான் இங்கே அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் உள்ளே வரணும்னா டோக்கன் ஒரு ஆளுக்கு வந்து 30 ரூபாய், சின்ன பசங்களுக்கு 20 ரூபா கொடுத்து வரணும். ஒரு அற்புதமான தருணம் இது. எல்லோரும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. இது கொல்லிமலை ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி.
நீங்கள் இந்த கொல்லிமலைக்கு போய் வந்திருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட்ல எங்களுக்கு சொல்லுங்கள்.